அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா நூரி வா அஹ்லிஹி. ரமலான் மாதம் ஆனதுனாலேயே நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் எல்லாருக்குமே செய்ய ரொம்ப எளிதாக இருக்கும். நேரத்திற்கும் உங்களுக்கு அதிக பிரச்சனை இருக்காது. ரமலான் மாதத்தில் நம்மளுடைய தூக்கத்தை எல்லாம் நாம் குறைத்து கொள்கின்றோம், இபாதத்துகளை அதிகப்படுத்துகின்றோம். நிறைய பேர் தஹஜத்துக்கு வேண்டி எழும்பும் போதே தஹஜத் தொழுகை தொழுது சஹர் உணவு சாப்பிட்டு குரான் ஓதி ஃபஜர் தொழுது அதில் செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய காரியங்கள் எல்லாம் நல்ல ராகத்தோடு ஓதி போன மாதங்களைப் போலல்ல, எவ்வளவு தூக்கம் வந்தாலும் உடல் சோர்வு இருந்தாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தூக்கம் வந்தால் கூட தூங்க தயாராக மாட்டாங்க. இந்த ஒரு விலையுயர்ந்த மாதம் நமக்கு அல்லாஹு தாலா தந்த ஒரு அருட்கொடையாகும். இந்த மாதத்தை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையில் இறை நம்பிக்கையாளர்கள் எல்லாரும் அதை நல்ல முறையில் செலவு செய்வாங்க. காரணம், இந்த ஒரு மாதம் நமது வாழ்க்கையில் இனி கிடைக்குமா இல்லையா என்பது நமக்கு உறுதியாக சொல்ல முடியாது. காரணம், மரணம் என்பது எப்போது வேண்டுமானாலும் எந்த ஒரு அடியானையும் வந்து அழைக்கும். அடுத்த வருடத்தில் நமது நிலை என்ன என்று ரப்புக்கு மட்டுமே தெரியும். அதனாலேயே இறை நம்பிக்கையாளர்கள் தொடர்ந்து இபாதத்திலேயே இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கும் கடன் கொண்டு சிரமப்படுகின்றவர்களுக்கும் இனி நிறைய அமல்கள் செய்யவில்லை என்றாலும் குறைந்த நேரமாவது இறைவனை நம்பி இபாதத்துகள் செய்யக்கூடிய நிறைய பேர் உண்டு. அதிகமான இபாதத்துகள் செய்யவில்லை என்றாலும் இந்த ரமலான் மாதத்தில் அதிகமான அமல்கள் செய்யக்கூடியவர்கள் உண்டு. எவ்வளவு மோசமானவர்களும் எவ்வளவு பாவம் செய்தவர்களும் சீக்கிரம் எழுந்து அல்லாஹு தாலாவிடத்தில் அதிக அதிகமாக நெருங்க நினைக்கக்கூடிய, நம்மை நெருங்க வைக்கக்கூடிய ஒரு மாதமாகும் இது. நிறைய பேர் இருக்கிறாங்க எல்லா விதத்திலும் கவலைப்படுகிறவங்க, கடன் கொண்டு மன நிம்மதி இல்லாமல் அப்படி எல்லா விஷயத்திலும் கஷ்டம் கவலைப்படுகின்றவங்க உண்டு. அப்படி அமல்கள் செய்ய இபாதத்துகளை அதிகமாக்க இந்த ஒரு வீடியோவில் சொல்லக்கூடிய முறையில் ஃபஜருக்கு செய்ய முடிகிற நல்ல ஒரு சின்ன சூறா. இது ஒரு சின்ன சூறாவாக இருந்தாலும் குரானின் தாய் என்று சொல்லப்படுகின்ற சூறா பற்றி தான் நான் சொல்கிறேன். அப்போது அந்த சூறாவை இந்த ஒரு முறையில் ஃபஜருக்கு ஓதினால் சின்ன சூறா தானே அப்படின்னு நிசாரமாக நினைக்க வேண்டாம். எவ்வளவு பெரிய ஆசையாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் நமக்கு சிந்திக்க முடியாத அளவுக்குள்ள தேவையாக இருந்தாலும் நிறைய பேர் வீடியோக்கு கீழே கமெண்ட் அனுப்புகிறாங்க, நிறைய கடன் இருக்கிறது, கடன் எப்படி அடைக்க வேண்டும் என்று தெரியவில்லை, வாழ்க்கையில் அது அடையும் என்று எந்த ஒரு நம்பிக்கையும் எங்களுக்கு இல்லாமலே போய்விட்டது அப்படிங்கிற கவலையோடு கமெண்ட் அனுப்புகிறவங்களுக்கும் இந்த ஒரு சின்ன சூறா மட்டும் போதுமானது. நமக்கு அற்புதங்கள் கொண்டு தரக்கூடிய சூறாவாகும். 7 நாட்கள் கொண்டு எதையும் நமக்கு நிறைவேற்றி எடுக்க முடியும். சிலர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், 7 நாட்கள் நான் ஓதினேன் எதுவுமே நடக்கவில்லை அப்படின்னு. நீங்கள் 7 நாட்களில் எதுவுமே நடக்கவில்லை நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் பயப்படுகின்ற அந்த ஒரு விஷயத்திற்கு அல்லாஹு தாலா நல்ல ஒரு தீர்மானம் செய்து வைத்திருப்பான். நீங்கள் பயப்படக்கூடிய ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காது. நீங்கள் பயந்து பயந்து ஒவ்வொரு நிமிஷமும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக அல்லாஹு தாலா வெற்றிகரமாக தான் உங்களுக்கு அமைத்து தருவான்.
ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நெய்யத்து வைத்து ஓத வேண்டும். இதை ஓதி முடிப்பதற்கு நிறைய நேரம் ஒன்றும் தேவையில்லை. 5 அல்லது 10 நிமிடம் போதுமானது. 5 அல்லது 10 நிமிடங்களில் நமது பெரிய பெரிய ஆசைகள் எல்லாம் நிறைவேறுமா அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. நேரம் கொண்டு நமக்கு எதுவுமே கிடையாது. குரானுடைய மகத்துவம் நிறைந்த அந்த ஒரு சின்ன சூறாவுடைய பவர் அவ்வளவு. நாம் அதை ஓதுவதிலும் நமது மனதுடைய வேதனை, துக்கம், கவலை எந்த அளவுக்கு இருக்கிறதோ நாம் அப்படி முழு மனதோடு நெய்யத்து வைத்து ஓதுவதிலும் தான் நமது விஷயம் இருக்கிறது. இந்த ஒரு சூறா ஓதுவதால் கடன் அடைவது மட்டும் கிடையாது, செல்வத்தில் நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். ஷைத்தானுடைய தொந்தரவிலிருந்து இறைவன் அவர்களை பாதுகாத்து விடுவான். இனி நமது செல்வம் உயர்வதோடு எந்த ஒரு காரியத்திலும் நாமோ நமது பிள்ளைகளோ இறங்கும் போது அதில் வெற்றி கிடைக்கும் போது நம்மை சுற்றி கண் திருஷ்டி, பொறாமைப்படுகின்றவர்கள், நமக்கு தீங்கு நினைக்கக்கூடியவர்கள் ஒரு கூட்டத்தினர் கண்டிப்பாக இருப்பாங்க. யாருடைய கண் திருஷ்டி, செய்வினை, பொறாமை, தீமை எதுவும் இந்த சூறா ஓதக்கூடிய அந்த அடியானுக்கு பக்கத்தில் கூட வராது. நமக்கும் நம்மை அறியாமலேயே வருகின்ற அடுத்தவர்களிடத்தில் வருகின்ற அந்த ஒரு கோபம், பொறாமை, ஒரு தவறான எண்ணம், இதை எல்லாவற்றையும் இந்த சூறா தடுக்கிறது. நாம் இறைவனிடத்தில் நம்மை நெருங்க வைக்கக்கூடிய ஒரு சூறாவாகும். தீனான வழியில் நம்மை கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூறாவாகும். நமது இதயத்தை சுத்தமாக்கின்ற ஒரு சூறாவாகும். எல்லாருடைய அன்பு என்பது நமக்கு கிடைக்க தொடங்கும். செல்வத்தையும் வருமானத்தையும் ரிஸ்கையும் நமது வாழ்க்கையில் உயர்த்த செய்யும். இனி அடுத்தவர்களிடத்தில் ஒரு கோபமும் பொறாமையும் நமக்கு வரும்போது தான் நமது வாழ்க்கையில் மன நிம்மதி என்பது நம்மை விட்டு போய்விடும். அப்போது நமக்கு மன நிம்மதி கிடைக்க தொடங்கும் இந்த ஒரு சூறா நாம் ஓதுவதோடு நமது வாழ்க்கையில் பல அற்புதங்களை கொண்டு தரக்கூடிய ஒரு சூறாவாகும். நிறைய பேருக்குள்ள ஒரு பிரச்சனை, இபாதத்து செய்ய ஆசையுண்டு, ஆனால் ஒரு சோம்பல், மடி, தொழவும் dhikr ஓதவும் சதக்கா கொடுக்க சலவாத் ஓத நல்ல ஆசை இருக்கிறது. யோசிக்கும் போது ஆர்வம் உண்டு, செய்து விடலாம் செய்து விடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் செயலில் இறங்கும் போது ஷைத்தானுடைய ஷெர்ரில் மாட்டுக்கொண்டு மடி, தளர்வு, சோம்பல் எல்லாமே வந்து விடுகிறது. இந்த சூறா ஓதுவதோடு அதெல்லாம் செய்ய உங்களுக்கு நல்ல ஆர்வம் வரும். அதே போல் இதை ஓதக்கூடியவர்களுக்கு அறிவு என்பது நல்ல வளரத் தொடங்கும். இதயம் பிரகாசமாகும், நோய்கள் விலகும். சின்ன நோயாக இருந்தாலும் பெரிய நோயாக இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய அந்த அடியானுக்கு தான் அதனுடைய வலி என்பது தெரியும். அப்போ அந்த நோய்களிலிருந்தெல்லாம் அல்லாஹ் உங்களை ஷிஃபா ஆக்கி விடுவான். இந்த மகத்துவம் மிகுந்த இந்த சூறாவை ஓதும் போதே நமது வாழ்க்கையில் சந்தோஷம், மன நிம்மதி என்பது கிடைக்க தொடங்கும். நோய் வருவதும் கடன் வருவதும் நிம்மதியை இழக்கக்கூடிய விஷயங்களாகும். நாம் நன்மை செய்தாலும் அதில் குறை கண்டுபிடித்து குற்றம் கூறுவதற்கென்றே நமது குடும்பத்தில் உள்ளவர்களே காத்து கொண்டிருப்பாங்க. நாம் நல்ல முறையில் நடந்தாலும் அவர்களுக்கு நம்மை தளர்வடைய வேண்டும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து நம்மை தளர்வடைய வேண்டி தயாராக இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்திலெல்லாம் நாம் மாட்டிவிட மாட்டோம். இன்னைக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது தான் இந்த கணவன் மனைவி இடையே உள்ள பிரச்சனை. அந்த பிரச்சனை தலாக் வர செல்கிறது. அப்போ அந்த பிரச்சனையிலிருந்தெல்லாம் வெளிவருவதற்கு இந்த சூரா நமக்கு அற்புதங்களை காண்பித்து தருகிறது. அப்போ இவ்வளவு சிறப்பும் இவ்வளவு மகத்துவம் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு நிறைந்த சூரா எது என்று தெரிய வேண்டாமா? அதுதான் உம்முல் குரான், குரானின் தாய் என்று அறியப்படுகின்ற சூரத்துல் ஃபாத்திஹா.
நமது 5 நேர தொழுகையிலும் 17 தடவை, எல்லா தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காத்திலும் ஒரு தடவை, அப்படி அந்த முறையில் எவ்வளவு வயதானவர்களுக்கும் பார்க்காமல் ஓத தெரிந்த சின்ன சூரா தான் குரானின் தாய் உம்முல் குரான் என்று அறியப்படுகின்ற சூரத்துல் ஃபாத்திஹா. இனி நமது தேவைகள் நிறைவேற்றி எடுக்க 7 நாட்களில் எப்படி நியத்து வைத்து ஓத வேண்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஜ்ருடைய நேரத்திலும் இதை செய்து கொள்ளலாம், மஹரிப்புடைய நேரத்திலும் நாம் செய்து கொள்ளலாம். ஃபஜர் தொழுதுவிட்டு நாம் எப்பொழுதும் ஓதுகின்ற dhikr dua எல்லாமே நாம் வழக்கமாக ஓதக்கூடியவர்கள் தான். வழக்கமாக நீங்கள் ஓதுகின்ற dhikr dua எல்லாம் ஓதிவிட்டு அதே அமர்விலிருந்து யாரிடத்திலும் எந்த ஒரு பேச்சு பேசாமல் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுங்கள். ஓதக்கூடிய அந்த நேரத்தில் நம்மிடத்திலும் வந்து யாரும் பேசக்கூடாது, நாமும் யாரிடத்திலும் பேசக்கூடாது. அதனுடைய அர்த்தம் இஹ்லாஸோடு நாம் என்ன மனதில் ஆசைப்படுகின்றோமோ அந்த ஒரு ஆசை நெய்யத்தாக வைத்து, கடன் இல்லாவிட்டாலும் நமக்கு ஒரு பணக்காரனாக வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைத்தா, இறைவன் நினைத்தால் ஒரு நொடி போதுமானது. இறைவனிடத்தில் எந்த ஒரு கணக்கும் கிடையாது, இவ்வளவுதான் கேட்கணும். இறைவனுடைய கஜானாவில் எடுக்க எடுக்க தீராத அளவிற்கு உண்டு. யாரிடமும் பேசாமல் பொறுமையாக இருந்து 7 தடவை ஓதுங்கள். அதன் பின் மனதில் என்ன தேவை இருக்கிறதோ அதை இறைவனிடத்தில் நீங்கள் அழுது கூறுங்கள். அல்லாஹு தாலா போதுமானவன் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு. இந்த ஒரு நல்ல ஒரு புனிதமான மாதத்தில் உம்முல் குரான் கொண்டு தீர்க்க முடியாத எந்த ஒரு பிரச்சனை யாருடைய வாழ்க்கையிலும் கிடையாது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது தொடர்ந்து நீங்கள் இதை செய்ய வேண்டும். 7 நாட்களும் தொடர்ந்து இதை ஓத வேண்டும். இப்போ இன்றைய தினத்தில் மகரிப்புடைய தொழுகைக்கு பின் இதை ஆரம்பித்தால் நீங்கள் 7வது நாள் வரை செய்ய வேண்டும். அதே போல் அடுத்தவர்களிடத்தில் பேசி பேசி இதை ஓதுவது கூடாது. அதே போலவே நீங்கள் கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம், ஃபஜ்ருடைய நேரத்தில் நீங்கள் செய்கிறீங்கன்னா ஃபஜருக்கு வேண்டி தொழுகைக்கு ஒலு செய்து கொள்ளுங்கள். ஒலு செய்துவிட்டு சூரத்துல் கதிர் அந்த ஒரு சூறாவை 3 தடவை நீங்கள் கிபிலாவை முன்னோக்கி ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின் ஃபஜரை தொழுதுவிட்டு அதே அமர்விலிருந்து 7 தடவை இந்த சூறாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அதே போல் மகரிப்புடைய தொழுகையில் தான் நீங்கள் செய்கிறீங்க என்றால் மகரிப்புடைய தொழுகைக்காக ஒலு செய்துவிட்டு 3 தடவை சூரத்துல் கதிரை கிபிலாவை முன்னோக்கி ஓதுங்கள். அதன் பின் அந்த இடத்திலும் உங்களது தேவை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் ரப்பிடத்தில். எந்த ஒரு நேரத்திலும் நமது ரப்பிடத்தில் நாம் தேவையை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அதன் பின் நீங்கள் தொழுதுவிட்டு அதே அமர்விலிருந்து 7 தடவை இந்த சூறாவை ஓதிவிட்டு நீங்கள் துவா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் புனிதமான மகத்துவம் நிறைந்த அருட்கொடை நிறைந்த சொர்க்கத்தின் கதவுகள் எப்பொழுதும் திறந்திருக்கக்கூடிய இந்த நல்ல ஒரு மாதத்தில் அல்லாஹு தாலா உங்களுடைய அந்த மன வேதனையை போக்கி தருவான். உங்களுடைய தேவை அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான். நாம் ஒவ்வொருவரும் எல்லா மோமின்களுடைய ஹயரான தேவைகளுக்காக நாம் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.